சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சாலையில பாபநாசத்தை அடுத்த நல்லூர்ல அமைஞ்சிருக்கு கல்யாண சுந்தரர் திருக்கோவில். இந்த கோவில்ல ஈசன் பஞ்சவர்ணேஸ்வரர்ன்ற திருநாமத்தோட ஐந்து நிறங்கள்ல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இந்த தலத்தோட சிவலிங்க திருமேனி வேற எங்கேயும் பார்க்க முடியாத அற்புதமான அமைப்போட இருக்கு. காலையில சூரியன் உதிக்கிறதுல இருந்து மாலை சூரியன் மறையிற இடைப்பட்ட நேரத்துல மூலவர் ஈசன் வண்ணம் மாறிக்கிட்டே இருக்கிறாரு. ஈசன் சதுர வடிவ ஆவுடையோட லிங்க வடிவில் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. காலை ஆறு மணில இருந்து எட்டு பதினைந்து மணி வரைக்கும் தாமிர நிறத்திலையும், எட்டு பதினைந்துல இருந்து பதினொன்னு முப்பது மணி வரைக்கும் இளஞ்சிவப்பு நிறத்திலையும், பதினொன்று முப்பதுல இருந்து மதியம் ரெண்டு முப்பது மணி வரைக்கும் உருக்கிய தங்க நிறத்திலையும், மதியம் ரெண்டு முப்பது மணில இருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நவரத்ன பச்சை நிறத்திலையும், அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் செம்மை நிறத்திலையும் நமக்கு காட்சி கொடுக்கிறதா தல புராணம் சொல்லுது. மாடக்கோவில் வகையை சேர்ந்த இந்த கோவில் கோச்செங்கட் சோழன் கட்டுனது. யானை உள்ள போக முடியாத மாதிரி கோவில் அமைஞ்சிருக்கு. முதல் வாசலும் அடுத்தடுத்த வாசலும் ஒரே நேர்கோட்டுல இருக்காம சில படிக்கட்டுகளை தாண்டி போய் மூலவர் சன்னதியை அடைய முடியிற மாதிரி தான் இருக்கு. பாண்டவர்களோட தாய் குந்தி தேவி பஞ்சபூதங்களால குழந்தை பெற்றதாலையும் கர்ணனை மட்டும் ஆற்றில விட்டதாவும் அவளுக்கு தோஷம் வந்தது. இந்த தோஷம் போகிறதுக்காக குந்தி இறைவன்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறா. ஒரே நாள்ல ஏழு கடல்ல நீராடணும்னா மன நிம்மதி கிடைக்கும், செஞ்ச பாவமும் போயிடும்னு தெரிஞ்சு ஏழு கடல் தீர்த்தமும் ஒரே இடத்துல கலக்கிற சப்த சாகர தீர்த்தம் தென்னகத்துல நல்லூர்ல இருக்குன்றத தெரிஞ்சு இந்த தலத்துக்கு வந்து சிவ பூஜை செஞ்சு இங்க இருக்கிற சப்த சாகர தீர்த்தத்துல நீராடி மன நிம்மதியும் அடைஞ்சா. மகம் நட்சத்திரத்துல பிறந்த குந்தி இந்த தலத்துல நீராடி அவளோட தோஷமும் நீங்கிடுச்சு. இந்த சம்பவத்தை உண்மைன்னு சொல்ற மாதிரி குந்தி சிவபூஜை செய்யற சிற்பம் இங்க இருக்கு. பிரம்மதேவர் திருக்குளத்துக்கு கீழ் திசையில ரிக்வேதத்தையும், தென் திசையில யஜுர்வேதத்தையும், மேற்கு திசையில சாம வேதத்தையும், வட திசையில அதர்வண வேதத்தையும், நடுவுல சப்தகோடி மகா மந்திரங்கள் பதினெண் புராணங்களையும் வச்சு புனிதமாக்குனார்னு தல புராணம் சொல்லுது. பெருமாள் கோவில் போனோம்னா நம்ம தலையில சடாரி வைக்கிறது போல இங்க சிவபெருமானோட திருவடி பதிக்கப்பட்ட சடாரிய தரிசனம் செய்ய வர பக்தர்களோட சிரசுல சூட்டுற வழக்கம் நல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில்ல நடந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய கோவில்களோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.